கேப்டனுடைய அந்த சமாதி பீடம் கிட்டத்தட்ட ஒரு சித்தர் பீடம் மாதிரி உயிரோட்டம் உள்ளதாக இருக்கு. ஆனால் அந்த இடத்திலும் ஒரு குறைபாடு என்பது இருக்கிறது. அப்போ அந்த குறைபாடு இருக்குன்னா என்னங்க, அதை நான் எல்லாட்டையுமே சொல்ல முடியாது. அது அவன் மறுபடியும் எல்லாமே வியாபாரமாக பண்ணிட்டு போயிட்டுருப்பான். நான்லாம் வந்து இதை வந்து ஆன்மீகத்தை வந்து வியாபாரமாக பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் இருந்திருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி நான் பெரிய லெவலில் கையில் செயின் மோதிரம்லாம் போட்டு உட்காந்துருப்பேன். 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி ஒரு செயின் இல்லாமல் மோதிரம் இல்லாமல் இருந்தேன்னா அப்படி தான் இருக்கேன். காரணம் என்னென்னா, இது ஆன்மீக வியாபாரம் இல்லை, சேவை. அப்போ அந்த கேப்டனுடைய அந்த சமாதி பீடம் இன்றைக்கு ஒரு சித்தர் பீடம் மாதிரி இருந்தால் கூட அங்கே என்னுடைய பார்வையில் ஒரு சிறிய குறைபாடு இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஒன்று,
சரி, என்ன குறைபாடுன்னு சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக நான் இதை நேரில் தான் சொல்லுவேன்,
கண்டிப்பா.
சரிங்களா? அது மட்டும் அல்லாமல் இப்படி இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த தேர்தலில் இந்த கட்சி ஒரு நல்ல ஸ்தானத்திற்கு வரவில்லை என்றால் இந்த கட்சியினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக போயிடும்.
ஸோ இது 2026ல ஒரு ஸ்டெடியாக வரலைன்னா அவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
அந்த கட்சி வந்து கேள்விக்குறியாக போயிடும். அப்போ ஒரு நல்ல நிலைப்பாட்டுக்கு வரணும்னா என்ன செய்யணும்? அப்போ அதற்கு என்ன பரிகாரம்? அந்த கேப்டனுடைய அந்த சமாதி பீடத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஆல்ட்ரேஷன், அதற்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் வாய்ப்பு என்பது பெரிய வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட கூட்டணி சேர்ந்துங்க அப்படின்னு இவங்க போய் கேட்குறதை விட நீங்கள் எங்கிட்ட கூட்டணி வந்துட மாட்டீங்களான்னு மற்றவங்க தவிப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையாக அது மாறும். ஸோ இதை நான் எதற்காக சொல்கிறேன்னா, நமக்கு இப்படி இருக்கக்கூடிய கர்ம வினையை நாம் இப்படி வந்து மாற்றிக்கொள்ளலாம், இப்படி இருக்கக்கூடிய சாபக்கேட்டை இப்படி மாற்றிக்கொள்ளலாம், இப்படி இருக்கக்கூடிய கிரக தோஷத்தை இப்படி மாற்றிக்கொள்ளலாம். இது எல்லாமே சித்தர்கள் சொல்வார்களே தவிர அதை செய்து கொள்வதும் காதில் வாங்காமல் அலட்சியப்படுத்தி அதற்குண்டான பலாபலன்களை அணிவிப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல் தான் நடக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.